நம்ம மத்திய அரசு வருடம் வருடம் வந்து பத்ம விருதுகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த குடியரசு தினம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குடியரசு தினத்துல பல பேர்த்துக்கு வந்து பத்ம விருதுகளை அறிவிக்கிறாங்க. அந்த பேர் லிஸ்ட்ல வந்து நம்ம தேமுதிக கட்சியுடைய தலைவர் விஜயகாந்த் பேரு இடம்பெறுது. விஜயகாந்துக்கு வந்து நாங்க வந்து பத்ம விருது கொடுக்குறோம்னு சொல்லி அன்னைக்கு அறிவிச்சாங்க. அந்த அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து அன்னைக்கு பல விதமா பேசப்பட்டது. என்ன பேசுனாங்கன்னா, இது பிஜேபி உடைய வாக்கு வாங்குறதுக்கு ஓட்டுக்காக வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கடந்த பின்னாடி வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து குடியரசுத் தலைவர் வந்து அவங்களுக்கு வந்து அன்னைக்கு அறிவிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து விருதுகள் கொடுக்குறாங்க. அந்த விருதுகள் கொடுக்கும்போது வந்து விஜயகாந்த் பேரும் வந்து அந்த இடத்துல இடம்பெறலை. விஜயகாந்த் பேரே வரல, அன்னைக்கு அறிவிச்சாங்களே அப்படின்னு பார்த்தா விஜயகாந்த் உடைய குடும்பத்திற்கு முறையான அறிவிப்பும் கொடுக்கல. இப்படி நாங்கள் விருது கொடுக்குறோம், நீங்கள் வாங்க கலந்துக்குங்க, விருது வாங்கிங்கன்னு சொல்லி அறிவிக்கல. இப்படி ஒரு சூழ்நிலை வந்து எப்படி அன்னைக்கு அறிவிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது விதமான வீடியோக்களை இந்த மாதிரி வீடியோக்களை நான் தர முடியும். அதே மாதிரி வந்து நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் இருந்தால் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் உங்க நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிடுங்க. இன்னைக்கு விஜயகாந்துக்கு ஏன் அறிவிக்கல, விஜயகாந்த் பேர் ஏன் மத்திய அரசு வந்து விருது கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இந்திய அரசு இந்திய அரசு வந்து வருஷ வருஷம் வந்து தவறாம ஒரு கொடுக்கப்படுற விருது அப்படின்னா இந்த பத்ம விருதுகள் தாங்க. இந்த பத்ம விருது நம்ம இந்திய நாட்டில் வந்து ஒரு பெருமை மிக்க விருது. இந்த விருது வாங்குறதுக்காகவே வந்து பல பேர் வந்து விருப்பப்படுவாங்க, எனக்கு இந்த பத்ம விருதுகள் வேணும் அப்படின்ட்டு. இந்த பத்ம விருது அப்படின்னா இந்த பத்ம விருதுன்னு சொல்லி ஒரு விருது தானா அப்படின்னு பார்த்தா இது கிடையாது. இந்த பத்ம விருதுக்குள்ள மூணு விருதுகள் இருக்குங்க. பத்மஸ்ரீ விருது அப்படின்னு ஒரு விருது இருக்கு, பத்ம பூஷன் விருது அப்படின்ற ஒரு விருது இருக்கு, பத்ம விபூஷணன் அப்படிங்கிற ஒரு விருது இருக்கு. இந்த பத்ம விருதுக்குள்ளேயே மூணு பிரிவு இருக்கு. அதை மாதிரி இந்த மாதிரி பிரிச்சு கொடுக்குறாங்க. இந்த இது விருது யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா கலை சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து மற்ற ஆடல் பாடல் எல்லாமே வந்துடும். அதே தான் சினிமாவும் இதில் வந்துடும். அதே மாதிரி இலக்கியம் சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்கு வந்து இந்த விருது கொடுக்குறாங்க. விளையாட்டு சம்மந்தப்பட்டவங்க, விளையாட்டில் வந்து ஒரு ஒரு திறமையான விளையாட்டுக்காரங்க, ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த விளையாட்டுக்காரங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விருதுகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து அறிவியல் சம்மந்தப்பட்டவங்க, அறிவியலில் வந்து ஏதோ ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து இங்கே வந்து அறிவியல் சம்மந்தப்பட்டவங்களும் கொடுப்பாங்க. மருத்துவம் மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் வந்து இங்கே வந்து இந்த விருது கொடுக்கப்படுது. மருத்துவத்தில் வந்து புதுமையான ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாங்க, புதுமையாக ஒரு நோய்க்கு வந்து மருந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த புதுமைகளை கொண்டு வரவங்களுக்கு இந்த விருது கொடுக்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய இந்த விருதுகள் வந்து கடந்த ஜனவரி மாதம் நடந்த குடியரசு தின அறிவிக்கிறாங்க. இங்கே வந்து மொத்தம் நூற்றி இருபத்தேழு பேர்த்துக்கு வந்து இந்த விருது கொடுக்குறோம் சொல்லி அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் வந்து மொத்தம் பத்மஸ்ரீ விருது அப்படின்னு பார்த்தா ஒரு நூற்றி பத்து பேர்த்துக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுக்குறாங்க. பத்ம விபூஷணன் அப்படிங்கிற விருது வந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்கு, பத்மபூஷன் விருது வந்து ஒரு பதினேழு பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பிரித்து கொடுக்குறது மட்டும் இல்லை, இதில் வந்து வெங்கையா நாயுடு இருக்காரு பார்த்தீங்களா, பழைய குடியரசுத் தலைவர், அவருக்கு வந்து பாராட்டி பத்ம விபூஷணன் விருது அவர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்மபூஷன் விருது வந்து ஆந்திராவில் இருக்கிற நடிகர் சிரஞ்சீவி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல பேர்த்துக்கு வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கான ஒரு முன்னேற்பாடை வந்து மத்திய அரசு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏற்பாடு பண்ணி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவரே வந்து அவர் கையால் வந்து எல்லா பற்றியும் வரவழைச்சு, அதாவது யார் யாரை வந்து அவங்க அறிவிச்சாங்களோ அவங்களையோ அவங்க குடும்பத்தையோ எல்லாத்தையும் வரவழைச்சு முறையான அறிவிப்பு கொடுத்து வரவழைச்சு அங்கே வந்து அவங்க வந்து அந்த விருதை கொடுக்குறாங்க. அந்த விருதுல வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் வந்து கலந்துக்கிறாரு. அமித்ஷா இருக்காரு பார்த்தீங்களா, அமித்ஷாவும் கலந்துக்கிறாங்க. ஒரு சிறப்பாக அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில வந்து எல்லோரும் வந்து எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம கேப்டனுடைய பேரு இடம்பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒருத்தராக வராங்க, இலக்கியம் சம்மந்தப்பட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க, மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க வாங்கிட்டு போகிறாங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க வாங்கிட்டு போகிறாங்க, இப்படி எல்லோரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதில் வந்து கலை சம்மந்தப்பட்ட நம்ம விஜயகாந்துடைய குடும்பம் வரும், அவருடைய பேர் இடம்பெறும்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது அவருடைய பேரே அதில் வரலங்க. ஒரு கொடுத்து முடிச்சிட்டாங்க. கொடுத்து முடித்த பின்னாடியும் வந்து என்னடா இது, அன்னைக்கு வந்து குடியரசு தினத்தை அன்னைக்கு வந்து விஜயகாந்துக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுக்குறோம்னு சொல்லி அறிவிச்சாங்க. இன்னைக்கு எல்லா பேத்துக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அவருடைய பேரு இடம்பெறல, அவருடைய குடும்பத்திற்கு வந்து இது வரல அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. இப்படி சந்தேகம் வரும்போது அங்கே விஜயகாந்துடைய குடும்பமான அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தை கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு முறையான அறிவிப்பு வரல, இப்படி நாங்கள் வந்து விருது கொடுக்குறோம், நீங்கள் வந்து கலந்துக்கணும், இத்தனாம் தேதி இங்கே இந்த இடத்துல வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த அறிவிப்பு எங்களுக்கு பண்ணலை, முறையான ஒரு தகவலே எங்களுக்கு சொல்லவே கிடையாது அப்படிங்கிறாங்க. தகவல் சொல்லாமல் நம்ம போய் கேட்க முடியாதுல்ல, அதனால இவங்களும் அமைதியாக இருந்துட்டாங்க, அங்கவும் கொடுக்கல. இது பல விமர்சனங்களுக்கு ஆகப்பட்டது. என்னடா இது, ஒரு மனித நேயமிக்கவர் விஜயகாந்த் வந்து ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர், தேமுதிக கட்சியுடைய தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு தமிழகத்தில் வந்து அவருடைய பேர் அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அவருடைய மனிதத்தன்மைக்கு தான். யாராக இருந்தாலும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்ன்ற மாதிரி அவர் யாராக இருந்தாலும் கொடுத்து கொடுத்து அவர் வந்து இன்னைக்கு வந்து எல்லோரும் மனதில் இடம் பெற்றிருக்கார். அவர் வாழ்ந்த காலத்தில் வந்து எல்லோரும் மனசில் இடம் பெற்றார் என்னன்னு அவர் இறந்த பின்னாடி இன்னைக்கு தமிழகத்தை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் அப்படின்னு பார்த்தா அது விஜயகாந்தா தான் இருக்கு. இன்னைக்கு அதனால உடைய எடுத்துக்காட்டு தான் அவருடைய நினைவிடத்திலே வந்து இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவருடைய நினைவிடத்துல தரிசனம் பண்ணிட்டு போய்க்கிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இன்னும் உணவுமே வந்து ஃப்ரீயாக உணவு கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி அவர் போய் இருக்கும் ஒரு நல்ல ஒரு மனிதருக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்து மத்திய அரசு சில பேர் கேட்கும்போது அவங்க சொன்ன தகவல் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போ கொடுத்தது ஒரு அறுபது பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்கோம். மொத்தம் வந்து இங்கே பத்ம விருதுகள் அறிவிச்சது வந்து நூற்றி இருபத்தி பேர்த்துக்கு நூற்றி இருபத்தி ஏழு பேர்த்துக்கு நாங்கள் அறிவிச்சிருக்கோம். ஆனால் இப்போ முதல் முறையாக கொடுத்தது வந்து அறுபது பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்கோம். இன்னும் அடுத்து இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி கொடுக்கும்போது அதில் வந்து விஜயகாந்த் பேரும் இடம்பெறும். அப்போ வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து முறையான அறிவிப்பு கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்து அழைப்பு விடுத்துட்டு தான் அந்த விருது கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து இங்கே பல பேர் வந்து மீடியாவில் வந்து விஜயகாந்திற்கு வந்து புறக்கணிக்கப்பட்டார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய குடும்பத்துக்கு வந்து எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்கல, விஜயகாந்த் விருது கொடுக்கலன்னு சொல்லி இன்னைக்கு பல வலைதளங்களில் பேச்சு அடிபட்டுருச்சு. ஆனால் மத்திய அரசு சொன்னது அடுத்த முறை, அதாவது முத இது முடிஞ்சிருக்கு, அடுத்த முறை நாங்கள் வந்து மீதி ஆளுக்கு வந்து நாங்கள் விருது கொடுக்கும்போது அதில் வந்து அவருடைய பெயர் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த முறை அவருக்கான விருதுகள் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவருக்கு விருதுகள் வரும். அதாவது பத்மபூஷன் விருது வந்து அடுத்த முறையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து விஜயகாந்துடைய குடும்பத்தை அழைச்சி கொடுப்பாங்க. அது ஒரு நாளை தான் எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. யார்? தமிழகமே எதிர்பார்த்துக்கு இருக்கு. அப்படி ஒரு மனிதர் வந்து வாழ்ந்த காலத்தில் வந்து அவருடைய பேரும் புகழும் வந்து தெரியல. அவர் வந்து இறந்த பின்னாடி தான் அவருடைய எண்ணங்களும் எல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு வந்து அவர் வான உயர வந்து புகழ்ந்துக்கு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மனிதர் வந்து இருக்காருன்னா அந்த மனிதர் வந்து வாழும்போது வந்து அவர் வந்து ஊர் பெருமையாக பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் வந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த இறந்த பின்னாடி அந்த ஊரே கண்ணீர் விட்டு அழுகிறதும் சரி, அந்த ஊரே வந்து அவர் பெருமையாக பேசும்போது தான் அந்த மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்திருக்கார், இந்த உலகத்தில் வந்து எப்படி வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் இறந்த பின்னாடி இருக்கிற மக்கள் சொல்கிற பேச்சில் தான் தெரியும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் இவர் வந்து இறந்த பின்னாடி தான் இவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த உலகத்துக்கு தெரியுது. இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து எல்லோரும் மனசுலையும் வந்து நீங்கா இடம் பிடித்தவர் அப்படின்னு சொன்னால் அது கேப்டன் தான். அவர் இந்த உலகத்தில் மனிதர்கள் இருக்கும் வரை இந்த இவருடைய புகழும் வந்து அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது வந்து மத்திய அரசு பத்மபூஷணன் பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவிப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். அவருடைய நினைவிடத்தில் மணி மகுடத்தில் அது ஒரு கல் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.